சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. ஓபிஎஸ் அணியிலிருந்து அந்தர்பல்டி அடித்த வைத்தியலிங்கம், கதரும் ஓபிஎஸ், தவெகவில் இணைகிறாரா வைத்தியலிங்கம்? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ஒரு திருப்பமுனை. இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்தவரை அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் வந்து கட்சியை வழிநடத்திட்டு வந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடான கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தர்ம யுத்தங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து பிளவுகள், இரட்டை இலை விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் வந்து பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. உட்கட்சி பூசலாக பார்த்தீங்கன்னா அதிமுக நிரம்பி வந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய படுந்தோல்வியை சந்தித்தது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போட்டியிடவில்லை, சசிகலா போட்டியிடவில்லை, டிடிவி தினகரனை கூப்பிடவில்லை. இவர்கள் மூவரையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட கிட்டத்தட்ட 4 முன்னாள் அமைச்சர்கள் வந்து போயிருந்தாங்க. வைத்தியலிங்கம், பெங்களூரு புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் வந்து சென்றிருந்தாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஓபிஎஸ் அணி தனித்து தான் இருக்கிறாங்க, இபிஎஸ் அணி தனித்து இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது ஏற்கனவே செங்கோட்டையனுக்கு அடுத்து, அதாவது செங்கோட்டையன் எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மாற்று அணியாக தவெகவுக்கு வந்து இணைந்தாரோ, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை நீக்கியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். தவெகவில் பார்த்தீங்கன்னா பொது செயலாளருக்கு இணையான பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிமுகவிலிருந்து இன்னும் நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் வருவதாக நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நிறைய இடங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருவராக பார்த்தீங்கன்னா வர தொடங்கி இருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே செங்கோட்டையன், இப்போ வைத்தியலிங்கமும் பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் வந்து வர உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வருவது பார்த்தீங்கன்னா உறுதியாகுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதவியும் கிடையாது. ஓபிஎஸ்சி பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடமே பார்த்தீங்கன்னா ஒதுக்கிவிட்டது அப்படின்ற நிலையில் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் அணியை சேர்க்கவில்லை என்றால் கட்டாயம் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தவெகவில் வந்து இணைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தையில் செங்கோட்டையன் ஈடுபட்டு வருவதாகவும் மிகப்பெரிய பிளான்களை வகுத்து கொடுத்துக்கிறதுல நம்ம செங்கோட்டையன் வந்து ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
கூட்டணி குறித்தும் நிறைய விதமான முக்கிய முடிவுகளை செங்கோட்டையன் தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி கட்சி தலைமை வந்து சொன்னதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. மக்களே, நீங்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் தவெகவில் இணைவது வந்து விஜய்க்கு பலமா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொருவராக பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து இணைந்து கொண்டிருப்பது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பலத்தை தேர்தல் சமயத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சர்வே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தவெக நிறைய இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு கணக்குகளாக வெற்றி கணக்குகளாக பார்த்தீங்கன்னா தவெக சைடு வந்து கூடிக்கிட்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை